ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து முருங்கை மரம் முருங்கை மரம் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த முருங்கை மரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய காய் விட்டுருக்கு. அதாவது மழையே இல்லாத இருந்துச்சு. இப்போ டூ டேஸாக கொஞ்சம் லைட்டாக தூறல் போடுது மழை. அதனால் பாருங்கள் காய் நல்லா அழகாக வந்திருக்கு பாருங்கள். ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள், நீட் நீட்டாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை ரெசிபி ப்ளஸ் முருங்கைக்கீரை நிறைய ரெசிபிஸ் வந்து நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். இதுக்கு மேலேயும் நமக்கு முருங்கைக்காய் சம்மந்தப்பட்ட ரெசிபிஸ் வந்து நிறைய போடலாங்க நம்ம சேனலில். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ லாங்காக இருக்குது பாருங்கள். ப்ளஸ் வந்து இந்த முருங்கைக்கீரை வந்து சொல்லவே தேவையில்லைங்க. வீட்டுக்கு ஒரு முருங்கை மரம் வந்து தேவைப்படுதுங்க. கம்பல்சரி நீங்கள் மழை காலத்தில் ஒரு ஒரு முருங்கை, அதாவது மரம் செடி வந்து தான் நடணும்னு இல்லைங்க, அந்த தண்டு வச்சவே நமக்கு வந்து செடி நல்லா வந்துடும். முருங்கை மரம் பொறுத்த வரைக்கும் துளிர் விட்டு வந்துருங்க. நீங்களும் வளருங்க. உங்களுடைய அதிகமான முருங்கை மரத்தின் ஊட்டச்சத்துக்களை வந்து பெறுங்கன்னு சொல்லலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை முருங்கை இந்த முருங்கை மரத்தில் வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை ப்ளஸ் முருங்கை பூ, இன்னொன்று என்னென்னு பார்த்திங்கன்னா முருங்கைக்காய், இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட் இருக்குன்னே சொல்லலாம் இந்த முருங்கை மரத்தில். இப்போ வந்து இந்த முருங்கை மரம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ரெண்டு வச்சுருப்போம். அதாவது இது ஒன்று, அது ஒன்று. இது வந்து நம்ம வந்து கொக்கி போட்டு தாங்க அறுக்க முடியும் இந்த முருங்கைக்காயை. இந்த முருங்கைக்காய் வந்து பார்த்திங்கன்னா ஹைப்ரிட்னே சொல்லலாம். அதாவது நாட்டுக்காயெல்லாம் நம்ம வில்லேஜில் கிடைக்கும். பட் வந்து அந்த நாட்டு மரம் ஒன்று இருந்துச்சு, அது ஆட்டோமேட்டிக்காக அதனுடைய ஏஜ் ஆக ஆக அதே இறந்துருங்க. இது வந்து அதுக்கு பின்னாடி வச்ச மரம்னு சொல்லலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது இவ்வளோ முருங்கைக்காய் நான் வந்து பறிச்சிருக்கேன். இன்னும் நிறைய இருக்குது, பிஞ்செல்லாம் நிறைய இருக்குது. இதெல்லாம் ஒன்று ஒன்றா கரெக்டாக முத்துற ஸ்டேஜுக்கு பார்த்து பார்த்து நம்ம உடச்சிக்கலாங்க. ப்ளஸ் பூ வந்து அதிகமாக இருந்தால் மரம் வந்து விழுறதுக்கு சான்சஸும் இருக்குங்க. இது வந்து நம்ம உரம் யூரியா எதுவுமே போட தேவையில்லைங்க. இந்த முருங்கை மரத்துக்கு நார்மலாகவே நம்ம செடி வச்சுட்டோம்னா அதே தானாக வளர்ந்து வந்துருங்க. ப்ளஸ் மு இந்த பெரியவங்களுக்கு முட்டி வலி, மூட்டு வலி, ப்ளஸ் சளி பிரச்சனை, இது வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை சூப்பு, ப்ளஸ் முருங்கை பொரியல், ப்ளஸ் முருங்கைக்கீரை கடையல், இது மாதிரி நிறைய வெரைட்டியான சமையல் வந்து செஞ்சு சாப்பிட்லாம். அதன் மூலமாக நமக்கு நிறைய ஆரோக்கியமான உணவு சாப்பிடுவதன் மூலம் நமக்கு வந்து நோயிலிருந்து நம்ம விடுபடலான்னே சொல்லலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கொய்யா மரங்க. கொய்யா மரத்தை பொறுத்த வரைக்கும் அதுவும் சொல்லவே தேவையில்லைங்க. சுகர் சுகர் ஹை லெவல் இருக்கிறவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இந்த கொய்யா மரத்தை வச்சு நம்ம வளர்த்தணுன்னா அந்த கொய்யா மரத்தில் இருக்கிற கொய்யாக்காய் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன் இயர்க்கு டூ டைம்ஸ் அது விடுதுன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த கொய்யாக்காய் வந்து நாங்கள் சாப்பிட்றவங்களோ இல்லையோ, அதாவது வாயில்லா ஜீவன் உயிரினங்கள் வந்து சாப்பிடுதுன்னே சொல்லலாம். அணில், காகம், கிளி இந்த மாதிரி சாப்பிடுதுங்க. இன்னும் நிறைய நமக்கும் யூஸ் ஆகும், ப்ளஸ் வந்து நம்மை சுற்றி இருக்கும் உயிரினங்களுக்கும் யூஸ் ஆகும்னே சொல்லலாம் இந்த கொய்யா மரம். நெக்ஸ்ட்டு இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாழை மரம் பாருங்கள். உள்ளே இருக்குது, ரொம்ப ஹைட்டில் இருக்குங்க. அதை கட் பண்ண முடியாதுங்க, ரொம்ப லாங்கில் இருக்குது. இது மொந்தை வாழை அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா உள்ளே இருக்குது பாருங்கள். இது கிட்டத்தட்ட அணில் இந்த கிளியே சாப்பிட்டு போயிருங்க இந்த வாழை பழத்தை. அதில் அதிலே பழுக்கிறதுனால அதுவே சாப்பிட்டு போயிடும். கீழே இருக்கிறது மட்டும்தான் நம்ம கட் பண்ணுவோம். இப்போ பாரு, லாஸ்ட்டு நம்ம வந்து எல்லாம் பறித்து எடுத்தாச்சுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். மீண்டும் நாளை சூப்பரான ஒரு செடியுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஐஸ்வர்யா. பாய்.